அன்பான என் இனிய பிரிய உறவுகளே, முக்கியமான விஷயத்தை வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். தொழில் சார்ந்தது அல்லது கணவன் மனைவியாக நீங்கள் வந்து பொருத்தம் பார்த்து சேர்த்துறதுல பெரும்பாலும் சிம்மராசி விருச்சிக ராசியை தயவு செய்து ஒன்று சேர்த்தி வாழ வைக்கணும்னு நினைக்காதீங்க. ஜாதகப்படியெல்லாம் பொருத்தங்கள்லாம் கரெக்டாக வரும். பட் அவங்க லைஃப்பை வந்து லென்த்தாக வாழ முடியாது. ஏன் எல்லோரும் அப்படியே வாழ்கிறாங்களான்னா அப்போ எல்லார் வாழ்க்கையும் கெடணும்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. உங்களுடைய சொந்தமாக இருந்தாலும் சரி, சொத்து வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சாலும் சரி, ஆனால் சிம்மமும் விருச்சகமும் ஒன்று சேர்ந்தாக்கா ரெண்டில் யாரோ ஒருத்தர் தான் லைஃப்பை நடத்த முடியும். அவங்க சாகிற வரைக்குமே அது வந்து பெரிய போர்க்களமாகவே தான் இருக்கும். எப்பயுமே அவங்களால அதுலேருந்து விடுபட்டு வர்றது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். கணவன் மனைவிக்காக மட்டுமில்லை, தொழில் ரீதியாகவும் சிம்மமும் விருச்சகமும் அந்த தொழில் ஆட்சி பண்ணாங்க அப்படின்னா அந்த தொழில் வந்து விருத்திக்கு வராது. அதை ஒன்று தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இன்னொன்று வந்து இது மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் இந்த இது இருக்கிறது வந்து அதிகப்படியாக வந்து இவங்க வந்து பேராசைக்கு பட்டுருவாங்க. அதுக்காக எல்லோரும் பேராசை பிடிச்சவங்களான்னு கேட்டுறாதீங்க, அப்படி இல்லை. எல்லாத்தோட நட்சத்திரமும் பிறந்த நேரமும் வெவ்வேறு மாதிரி வேலை செய்யும். இதில் பெரும்பாலுமான காமனாக ஒரே ஐக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசி இருக்கக்கூடியவங்க வந்து சொந்தமாக தொழில், இந்த என்ன சொல்கிறது, வாகனம் சார்ந்த தொழில், அதாவது அடுத்தடுத்து நகர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய சில தொழில்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். வேறு யாராவது கூட பார்ட்னர்ஷிப் போடலாம், பார்ட்னர் அது பண்ணி ஏதாவது சேர்ந்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதாவது பண்ணினீங்கன்னாக்கா நிச்சயமாக அது வந்து அவங்க உங்கள் கூட யார் பார்ட்னராக உங்களை உள்ளே இழுத்துக்கிட்டு வந்தாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க. மிதுன ராசி நீங்கள் வந்து தோற்றுருவீங்க. என்னென்னா உங்களுக்கு வந்து மைண்ட் செட் ஒரு நிலையாக இருக்காது. இதில் ஏதாவது ஒர்ஸ் பண்ணிக்க முடியுமா, இதில் நம்ம ஸ்பீடாக பணக்காரர் ஆயிக்கணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் தாட் வந்து அவங்களுக்கு பொதுவாகவே இருக்கும். ஆனால் கிடைக்கிற லாபமும் அப்படிதான் அவங்களுக்கு பெருசாகவே தான் வரணும்னு நினைப்பாங்க. சிறுக சிறுக நம்ம வந்து டெவலப் ஆகிறோங்கிறத மறந்துடுவாங்க. அதனால் கையில் இருக்கிற பெரும்பாலுமான சொந்த தொழில்களை கூட மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னதான் இதாக இருந்தாலும் ஆலோசனை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நீங்கள் பெரும்பாலுமான ஆலோசனைகளை யாருக்கிட்டையெல்லாம் கேட்க போகிறீங்களோ அவங்க வளர்ந்துருவாங்க. பெரும்பாலும் நீங்கள் வளர்றது ரொம்ப ரேரான விஷயமா இருக்கும். அதனால் சில திட்டங்களை எல்லாம் சரியான அங்கீகாரங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் நீங்கள் போய் விசாரிச்சுட்டு நீங்கள் தொழில் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். கூட்டு தொழில்கள் பண்ணாதீங்க, அதாவது மிதுன ராசிக்காரங்க, ஓகேங்களா. சிம்மராசி விருச்சிக ராசி தொழில் ஆட்சி பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு பக்கம் வேலையில் இருந்தால் கூட நல்ல பேர் வாங்கிடுவீங்க. பட் தொழில் ஆட்சி பண்ணீங்கன்னாக்கா உங்கள் ரெண்டு பேர்த்தினுடைய ராசியும் எதிர்ப்பு ராசி, ஒன்றுக்கு ஒன்று ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வராது. நீங்கள் இழுத்தா அவங்க இழுப்பாங்க, அவங்க இழுத்தா நீங்கள் இழுப்பாங்க. பெரும்பாலும் விருச்சிக ராசி சிம்ம ராசி அடக்கிறதுக்கு தான் பார்ப்போம். என்னென்னா தன்னை தாண்டி வேறு யாரையும் வந்து ஸ்பெஷலாக நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. பெரும்பாலும் சிம்ம ராசியில் இருக்கிறவங்க மற்றவங்கள நிறைய ஏமாத்துற குணம் உங்ககிட்ட இருக்குது. எப்படின்னா உங்களோட போஸ்டிங் வச்சு ஏமாற்றுவீங்க, அல்லது உங்களுடைய பேச்சு திறமையை வச்சு மற்றவங்கள ஏமாற்றுவீங்க. அதே மாதிரி மற்றவங்க மேலே சீக்கிரமாக ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு கற்பனையாகவோ அல்லது ஏதோ ஒரு விஷயமாவோ குற்றங்களை அதிகப்படியாக நீங்கள் சித்தரித்து சீக்கிரமாக அவங்கள கெட்டவங்க, நீங்கள் ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி மாற்றிக்கிற குணம் இருக்கும். அது எல்லா சிம்ம ராசி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சில நட்சத்திரங்கள் மாறும்போது சில குணாதிசயங்கள் மாறும், சரிங்களா? அதே மாதிரி வளர்ப்புலேயும் அவங்களுக்கு கொஞ்சம் நியாய தர்மமெல்லாம் தெரிஞ்சிருந்ததுனாக்கா கண்டிப்பாக அதுவும் கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்கும். பெரும்பாலுமான பிரச்சனைகளுக்குள்ளே மாற்ற ராசியில் இந்த மாதிரியாக தான் இருக்கும். கடகராசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் என்ன சொல்கிறது, யாராவது மூலிமா ஏதோ ஒரு இதுக்காக சரி இவங்களுக்காக அவங்களுக்காகன்னு போய் நிறைய இடங்கள்ல அவங்க மாட்டிக்குவாங்க. அவங்க பிடி எப்படி இருக்குதோ அதே மாதிரி போய் அவங்க மாட்டுறதும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்க ரிலீஃப் ஆகி வெளியே வர்றதே ஒரு பெரிய போர்க்களமாக இருக்கும், சரிங்களா? அதனால் எந்த ராசி கூட எந்த ராசி ரொம்ப பொருத்தமாக இருக்குது அப்படி இப்படின்னு எல்லாம் பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் கவனம் தேவை. அதில் பெரும்பாலுமான ராசிகளில் சிம்மமும் விருச்சிகமும் ரொம்ப மோசமான ஒரு சேர்க்கை. அவங்க ராசியில் தனித்தனியாக வெவ்வேறு இடங்கள்ல இருந்து வேறு ராசி கூட ஜாயிண்டில் இருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் மெயினான இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கன்னி ராசி வந்து ரொம்ப அற்புதமான ராசி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னி ராசி எல்லா ராசி நட்சத்திரங்களுக்கும் ஒரு பாண்டிங் ராசி, நட்பு ராசி. என்னென்னா அது சனி பகவான் கூடயே ரொம்ப நட்பில் இருக்குது. அதனால் நீங்கள் எப்பேற்பட்ட கேரக்டர் வைஸில் என்னென்ன ராசியில் என்னென்ன நட்சத்திரத்தில் எப்படியெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து கன்னி ராசி அப்படின்னு ஒருத்தவங்க கூட இருக்கும்போது அது வந்து ஒரு நட்பு ராசி. என்னென்னா மனம் ஒரு வேதனைகள் இந்த மாதிரிலாம் வரும்போது அது அந்த கன்னி ராசியில் இருக்கிறவங்க ரெண்டு வார்த்தை பேசினாலே நம்மளுக்கு இன்னும் ரொம்ப பெரிய பலம் அந்த மாதிரி இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் கன்னிராசியினுடைய பெரும்பாலுமானது என்னென்னா அவங்களோட உழைப்பை மற்றவங்க தான் திருடிக்குவாங்க. அவங்க பெரும்பாலும் என்னென்னா மற்றவங்க கண்ணீர் விட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தங்கிட்ட இருக்கா இல்லையான்னு தெரியாமல் தன்னை தாண்டி எடுத்து கொடுத்துருவாங்க, கர்ணன் மாதிரி, சரிங்களா? தர்மனை காட்டிலும் கர்ணன் தான் மிகப்பெரிய தர்மராஜா, சரிங்களா? அதனால் எல்லா ராசிக்காரங்களும் எது எது கூட ரொம்ப பொருத்தமாக இருக்கிற ராசியில் நீங்கள் மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டியது, மிருகங்கள் வந்து வெவ்வேறையாக இருந்ததுனாக்கா தயவு செய்து அவங்களுக்கு இது பண்ணாதீங்க. அதே மாதிரி மனப்பொருத்தம் ரொம்ப பாருங்கள். இவங்களுக்கு அவங்களே ஏற்றுக்கிற மாதிரி ஒரு மனோநிலையில் இருக்கணும். இந்த மிருகங்கள் மாற்றும் போது ராசியில எல்லாம் செட் ஆயிரும். இந்த மிருகங்கள் மாறும்போது ஒரு லைஃப் ரன் பண்ணும்போது உராய்வுகள் ஏற்படும் போது அங்கே நடக்கிற வெப்பநிலையில் எது வேணாலும் நடக்கலாம். இன்றைக்கி நடக்கக்கூடிய பெரும்பாலுமான குடும்பத்தில் இந்த பணம் சொத்து வெளியே போயிடக்கூடாதுன்னு கல்யாணம் பண்ணுறது, அதே சமயம் ரொம்ப நான் விரும்பிட்டேன் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. ஓகேவா? தொழில் ரீதியாகவும் அதே மாதிரி தான். எதிர்ப்பு ராசியாக இருந்தாக்கா ரெண்டு பேரும் கூட்டு தொழில் பண்ணாதீங்க, நட்புள்ளோடு இருந்துக்குங்க. தயவு செய்து கூட்டு ராசிகளில் உங்களோட ராசியில் மிருகங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே வேறு வேறையாக எதிர்ப்பு ராசியான மிருகங்கள் இருந்ததுன்னா தயவு செய்து தொழில் அமைக்காதீங்க. இது உங்களுடைய நலனை கருதி நான் சொல்கிறேன். கேட்டால் கேளுங்க, கேட்காவிட்டால் புரிஞ்சு நடந்துக்குங்க, அவ்வளோதான்.